நெக்ஸ்ட் கொஷின் கவின் சரவ் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு. Married thirty eight years, having one child seven years old, my parents living with us, we are five. I am considering selling some non-profit lands and would like to invest the lump sum amount into a systematic withdrawal plan, S W P mode mutual funds. My goal is to generate regular income stream to cover the following expenses. Term insurance fifty lakh cover, health insurance for the entire family, yearly school fees seventy-five thousand. Could you please advise on the minimum investment required in the S W P mode so that I can comfortably manage these payments without worrying? Looking for your guidance அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அவருடைய செல்லிங் அந்த நான் ப்ராஃபிட் லேண்ட் எவ்வளோ ரூபா அப்படின்னு நமக்கு தெரியல. நான் வந்து அதை வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவர் விற்கிறதா நான் எடுத்துக்கிறேன். அதாவது அந்த லேண்டை விற்று அவருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வருதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, டேர்ம் இன்சூரன்ஸ் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் முப்பத்தெட்டு வயசு, நெக்ஸ்ட்டு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வந்து பார்த்தா ஒரு பதினெட்டாயிரம் ரூபா அவருக்கு வந்து வருஷத்துக்கு ப்ரீமியம் வரும். அதுக்கப்புறமா ஒரு health insurance family, health insurance for the entire family அப்படின்னதுன்னா ரஃப்லி அபவுட் ஒரு thirty five forty thousand rupees வந்து வரும். அதுக்கப்புறமா இயர்லி ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா one lakh twenty five thousand to one lakh thirty thousand rupees வரும். இப்போ அவர் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை வந்து அந்த மணியை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எஸ்டபிள்யூபி ஆப்ஷ ஆப்ஷனை வந்து அவர் தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி வந்து எஸ்டபிள்யூபி வந்து ஒரு பேலன்ஸ் பேலன்ஸ் அட்வான்டேஜ், அதுக்கப்புறமா மல்டி அசெட் ஃபண்ட்ஸ், இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து டுவெல் பர்சன்டேஜ் வந்து ஜென்ரேட் பண்ணுது. ஈவன் நான் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் தான் ஜென்ரேட் பண்ணுறதா எடு எடுத்துக்கிட்டேன்னா கூட ஒன்றரை பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஒன்றரை லட்ச ரூபா. ஸோ இந்த மூணுத்தையுமே ஆட் பண்ணால் அவருக்கு வந்து one twenty five one thirty தான் ஆகுது. அதனால் தாராளமாக வந்து அந்த பதினஞ்சு லட்ச ரூபாயை இதில் போட்டுட்டு வருஷா வருஷம் நம்ம இதுலேருந்து எல்லா இன்சூரன்ஸுக்கு ஸ்கூல் ஃபீஸ்க்கு எல்லாம் கம்ஃபர்டபுளாக பணம் கட்டலாம். அதே சமயத்தில் இந்த பதினஞ்சு லட்ச ரூபாயும் கொஞ்சம் வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜை நம்ம அசம்ஷன் எடுத்துக்கிறோம். Whereas we are withdrawing only ten percentage. So the two percentage வந்து it is added to the overall principal. So the principal is also growing. அடுத்த question user Y P six T B three R Y three G அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், எனது பெயர் தினேஷ் பி. நான் கடந்த மூன்று மாதங்களாக குவான் ஸ்மால் கேப் ஃபண்டில் ஆயிரம், மோதிலால் ஆஸ்வால் டிஃபென்ஸ் ஃபண்டில் ஐநூறு, ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டில் ஐநூறு, I C I C I Prudential large and mid கேப்பில் ஆயிரம் எஸ்ஐபி செலுத்தி வருகிறேன். எனது பெயர் எனது பெயர் பேன் கார்டில் பூபாலன் தினேஷ் என உள்ளது. எனவே நான் க்ரோ க்ரோ ஆப் வழியாக டிமேட் அக்கவுண்ட் ஓப்பன் செய்தேன். அதில் எனது அப்பா பெயர் எனது பெயர் சேர்ந்து பூபாலன் தினேஷ் என உள்ளது. எனது பெயர் தினேஷ் பி தான். இதை நான் கண்டினியூ பண்ணலாமா அல்லது எனது பெயர் மாற்றம் நான் என்ன செய்ய வேண்டும்? ப்ளீஸ் ஹெல்ப் மீ சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இந்த கேஒய்சிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது எல்லாருக்கும். எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம். அண்டு வந்து எவ்ரி டைம் இந்த கேஒய்சி வந்து திருப்பி திருப்பி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து இவருடைய இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா, அவர் ஐடி ரெக்கார்ட்ஸில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவருடைய பேர் எப்படி இருக்குது. சப்போஸ் அவருடைய பேர் வந்து தினேஷ் பி அப்படி தான் இருக்குது அப்படின்னதுன்னா அவர் என்ன பண்ணணும்னா பேன் கார்டில் வந்து தினேஷ் பி அப்படிங்கிறத மாற்றணும். ஏன்னா பேன் கார்டில் முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேர் ஒன்று இருக்கும், அவங்க ஃபாதர் பேர் இருக்கும். அப்புறம் என்ன கேட்பாங்கன்னா உங்களுக்கு எப்படி பேன் கார்டில் நேம் வேணுமோ அந்த மாதிரி நேம் நாங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் பிரச்சனையே. இதனால் என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு ஒருத்தர் வந்து பார்த்தேன்னா தினேஷ் பி, பி தினேஷ் அல்லது தினேஷ் பூபாலன் இந்த மாதிரி இஷ்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா ஐடிடி அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஐடிடியில் வந்து அவர் தினேஷ் பி அப்படின்னு இருந்ததுன்னா இது ரெண்டுத்தையும் அவர் சேஞ்ச் பண்ணணும். இல்லை தினேஷ் பூபாலன் தான் அப்படின்னு இருந்ததுன்னா அவர் வந்து தினேஷ் பூபாலன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேங்க்கில் வந்து இவர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவர் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதனால் வந்து அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஸோ ஆனால் புதுசாக ஒரு ஃபண்டில் அவர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா இந்த கேஒய்சி வந்து வேலிடேட்டட் அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ கேஒய்சியில் வந்து மூணு ஸ்டேஜ் இருக்குது. K Y C on hold, K Y C registered and K Y C validated. K Y C registered அப்படின்னா அவங்க எக்ஸிஸ்டிங் ஃபோலியோ இருந்ததுன்னா அந்த ஃபண்ட் ஹவுஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் புது ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. இப்போ கேஒய்சி ஹோல்டு அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஃபர்தராக பர்ச்சேஸும் பண்ண முடியாது, ரிடம்ஷனும் பண்ண முடியாது. கேஒய்சி வேலிடேட்டடில் இருந்ததுன்னா அவங்க எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். So our objective is to be K Y C validated அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேஒய்சி ஸ்டேட்டஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.